Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே ரொம்ப ஆரோக்கியமாக அருமையான ஒரு ஸ்வீட் அட்டகாசமாக ரெடி பண்ணிடலாங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு 10 பத்தே நிமிஷம் போதுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான ஸ்வீட்டை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு 2 சின்ன துண்டு அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் வந்து ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு சின்ன சைஸில் ஒரு சுக்கு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு உள்ள சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலை வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பவுடராக நைஸாக இருந்தால் சரியாக இருக்குங்க. இது ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மாவெல்லாம் வந்து 1 கப் அளவுக்கு சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கலாங்க. 1 கப் மாவுக்கு 1 கப் வெல்லம், 1 கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த வெல்லத்தை வந்து பிடிச்சா 1 கப் வந்து இருக்குங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தித்திப்பாக வேணும்னா நீங்கள் 1.5 கப் அளவு கூட வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. நம்ம அரைச்சதுக்கப்புறமா அந்த மாவை மெஷர் பண்ணி அது எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு வெல்லமும் தண்ணியும் நம்ம சேர்த்துக்கிறணுங்க. இப்போ பாருங்கள், வெல்லமெல்லாம் நல்லா சூப்பராக கரைஞ்சி வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவெல்லாம் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. மாவெல்லாம் சேர்த்துட்டு இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நம்ம வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கோம். நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்க்காம விடுறனால பச்சை மணம் வருமா அப்படின்னு கேட்க வேணாங்க. இது வந்து சுத்தமாக பச்சை மணம் வரவே வராதுங்க. நம்ம இந்த வெல்லத்துக்கூடயே சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வேக விட்டுக்கலாங்க. இதுவே நல்லா பச்சை மணமெல்லாம் போய் நம்மளுக்கு சூப்பராக வருங்க. நெய்யிலெல்லாம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். துளி கூட பச்சை மணமே இருக்காதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த வெல்லத்து கூட நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் தீ வந்து மிதமாகவே வச்சுக்கலாங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இந்த நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டே வந்து நல்லா இந்த நெய் கூட நல்லா கலந்து விட்டுட்டே வரலாம். நெய் சேர்க்குறது வந்து நம்மளோட விருப்பம் தாங்க. எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். குறைச்சலாவும் சேர்த்துக்கலாம், கூடவும் சேர்த்துக்கலாம். நல்லா நம்மளுக்கு நெய் நல்லா மிதக்க மிதக்க சாப்பிடணும்னா இன்னும் கொஞ்சம் கூட கூட ஜாஸ்தியாக சேர்த்துக்கலாங்க. ஆனால் இந்த அளவுக்கே சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம வெல்லத்தில் தான் செஞ்சுருக்கறனால அது பார்க்குறக்கே ரொம்ப அருமையாக நல்லா கொஞ்சம் அந்த நெய் சேர்த்த மாதிரி நல்லா நம்மளுக்கு ரிச்சாக நல்லா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு இது கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தீ மிதமாகவே இருக்கட்டுங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. கேப்பை விட்டு கேப்பை விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இது நல்லா வெந்து வரட்டும். அதே சமயத்தில் கட்டிகள் எதுவும் இல்லாமல் அடி பிடிச்சிடாமையும் பார்த்துக்கலாங்க. இப்போ பேலன்ஸ் உள்ள நெய்யும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இந்த அளவுக்கு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வெந்துருச்சா, இது ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து இதுலேருந்து ஒரு குட்டி பீஸ் அளவுக்கு மட்டும் ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு நல்லா வந்து கைகளில் உருட்டி பார்க்கலாங்க. அது வந்து நல்லா பிசு பிசுப்பாக இல்லாமல் நல்லா உருண்டை வந்ததுன்னா சரியான பதமாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து அந்த ஸ்வீட் வந்து தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து அடுத்ததை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி பீசஸ் எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்துக்கலாம். பாருங்கள், கைகளில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ அது சரியான பதமாக இருக்குங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து வெறுமனை இப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்ச உடனே காலியாயிரும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து நல்லா வந்து கட் பண்ணி பீசஸாக ஒரு பர்ஃபி மாதிரி சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் இந்த மாதிரி ஒரு டிஃபனியில் ஒரு ட்ரேயில் வந்து கொஞ்சம் போல் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அது கூட இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு அப்படி சாப்பிடணும்னு விருப்பம் இருந்தால் மட்டும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி இது கூட சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது வெளியில் எடுத்து வச்சு நல்லா கட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே செஞ்ச உடனே ஒரு பவுலுக்கு மாற்றி ஒரு ஸ்பூனை போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் மாற்றிட்டு நல்லா வந்து ஒரு கரண்டியில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி ஸ்மூத்தாக அமுத்தி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பொறுமையாக ஒவ்வொன்றா அமுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு நல்லா கரண்டி வச்சு இன்னும் நல்லா நைஸாக அந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா அமுத்தி விட்டதுக்கப்புறமா இது ஒரு 10 நிமிஷம் நம்ம ஆற விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் சமப்படுத்தியாச்சு. தட்டிட்டு இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஃபேனுக்கு அடியில் வச்சு ஆற விட்டுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். சூப்பராக வந்து ஆறி வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு கத்தி வச்சு சைடு ஓரங்கள்ல அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாங்க. பொறுமையாக வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கீழே வந்து நெய்யில் அப்ளை பண்ணி வச்சுருக்கனால கஷ்டமாக இல்லாமல் ஈஸியாகவே விழுந்துருங்க. அதை விட வந்து நம்மளுக்கு சரியான பதத்தில் செஞ்சுருக்கும் போது பிசு பிசுப்பாக ஒட்டாமல் சரியாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி விழுந்துருங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை கத்தி வச்சு நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து இதை கட் பண்ணி சூப்பராக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து அப்படியே வாயில் வச்சோடனே சட்டுன்னு கரைஞ்சிரும். அதை விட நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே ரொம்ப எளிமையாக செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம பசங்களை ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்களை மட்டும் இல்லாமல் பெரியவங்க கூட ரொம்ப ரொம்ப அப்படியே டேஸ்ட் பண்ணி ரொம்ப அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சுவையில் இருக்குங்க.
வீட்டில் உள்ள எளிமையான பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் ஆனால் ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. நன்றிங்க.